தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பை தீவிரப்படுத்தியுள்ளனர். கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புளியகுளம் பகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேனி தொகுதியில் போட்டியிடும் அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரித்தார். தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க பிரதமர் மோடி கடும் நடவடிக்கை எடுப்பார் என அவர் கூறினார். இதனிடையே புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் பாஜகவுக்கு வாக்களிக்க புதுச்சேரி மக்கள் தயாராகிவிட்டதாக கூறினார்.
தாமரை சின்னத்துடைய வெற்றியானது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெற்றியானது, மாண்புமிகு என்ஆர்ஐயாவுடைய வெற்றியானது இன்றைக்கு உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இன்றைக்கு இருக்கின்றது. ஏன்னா மக்கள் அனைவரும் ஒரு யோகோத்த முடிவோடு புதுவை மாநிலத்தினுடைய நலன் கருதி மாநில மக்கள் முடிவெடுப்பதற்காக இருக்கின்றார்கள்.
தென்காசியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஜான் பாண்டியன் திருவில்லிபுத்தூர் ஜீயரை சந்தித்து ஆசி பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் மோடியை விமர்சிப்பதற்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதி இல்லை என சாடினார்.